Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நமக்கு இந்த நீராகாரத்தோடு தான் நம்மளோட டே ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேயே கொஞ்சம் மோர் ஊற்றிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சில்லுன்னு இந்த நீராகாரத்தை குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட டேவை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. பாருங்கள், நீராகாரத்தில் லைட்டாக மோரெல்லாம் தெரியுது பாருங்கள். வெறும் வயிற்றுலேயே மோர் குடிக்கிறது கூட ரொம்ப நல்லது தான். நெக்ஸ்ட்டு நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சாச்சு. அம்மா தான் செஞ்சாங்க. தோசையும் சிக்கன் குழம்பும். நான் வீடியோ எடுக்க வர்றதுக்குள்ளேயே அவினாஷ் பாதி தோசையை காலி பண்ணிட்டான். என்னம்மா நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கீங்கன்னு அவன் என்ன வேறு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தான். என்னை சாப்பிட விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் அவனை எப்படியோ சமாதானப்படுத்தி, இருடா ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அவன்கிட்டேருந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்குது. எப்பப்பா பாப்பப்பா முடியலடா சாமி. நெக்ஸ்ட்டு வந்து நான், அம்மா, பாப்பா எல்லாருமே புளி இடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், இப்படி தான் ஒரு தொட்டியில் போட்டு புளியை இடிப்பாங்க. நம்ம வந்து இப்போ புளி இடிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து அந்த தொட்டியில் வந்து லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டு வரணும். அப்போ தான் நம்ம புளி இடிக்க போகும்போது அந்த தொட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம அவினாஷ் வந்து புளி இடிக்கிறாரு. நானும் இடிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினான். நான் பெரியவனாகி இந்த நல்லா தூக்குறாயா, நீ பயப்படாதாயா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தான். அம்மா பயந்துகிட்டே இருந்தாங்க, வேணாண்டா வேணாண்டான்னு. அவங்கக்கிட்ட ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த உலக்கையை வாங்கினான். அவனால் தூக்கவே முடியல. சிரிச்சிட்டு வேற தூக்கிட்டே இருந்தான். அதனாலேயே அவனால் தூக்க முடியல. இருந்தாலும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ட்ரை பண்ணான். நான் பெரியவனாகி உனக்கு நிறைய புளி இடித்து தராயா அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். இதோ புளி இடிச்சிட்டாங்க பாருங்கள். அம்மா ஒரு பேட்ச் ஆல்ரெடி இடித்து வச்சிட்டாங்க. இது செகண்ட் பேட்ச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தான் இடிக்கணும். கீழே வந்து புளியாங்கொட்டைலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மெலண்டி எடுத்துகிட்டு திரும்ப திருப்பி போட்டு இடிக்கணும். இப்படி தான் எங்கள் ஊரில் புளி இடிப்பாங்க. சம்மர் சீசன்னு வந்துட்டாலே எங்கள் ஊரில் வந்து புளி இடிக்கிறது அப்புறம் வத்தல் போடுறது ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். எல்லார் வீட்லேயுமே போடுவாங்க. வத்தல் போடுற வேலையெல்லாம் காலையிலேயே விடிய காலம் மாவு பண்ணிவிட்டு செஞ்சுருவாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பேட்ச் புளி இடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பேட்ச் வந்து அம்மா இடிச்சிட்ருக்காங்க. யாரெல்லாம் உலக்கையை வச்சு இடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம Adhiradi padai களத்தில் இறங்கிட்டாங்க. அனுமா நானும் இடிக்கிறேன் ஆயான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்டே வம்பு பண்ணிகிட்டு இருந்தா. அனுமாவோட திறமையை பாருங்கள். அங்கே புளி இடிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ரேஷன் கடை. அன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் பொருள்லாம் போட்டதுனால நிறைய பேர் ரேஷன் கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்களாம் அனுமாவை பார்த்துட்டு ரொம்ப அப்படியே ஆசையாக பார்த்துட்டு இருந்தாங்க. பரவாயில்ல உன் பேத்தி உனக்கு புளியெல்லாம் இடித்து தரா அப்படின்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அனுமாவுக்கு ஆயா உலக்கையை தரலையேன்னு ஒரு கவலை. அந்த பக்கத்து வாட்டர் பாட்டிலை பார்த்துட்டா. உடனே ஆயா தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா.
இந்த பொண்ணு பார்க்க தான் அமைதியாக இருக்குது, ஆனால் ரொம்ப சேட்டக்கார பொண்ணு இது. இங்கே பாருங்கள், நாங்கள் புளி இடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். புளி இடித்த பிறகு இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக எடுத்து காய வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த புளியங்கொட்டையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சாஃப்டாகிடும், நம்ம கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அம்மா தனியாக இடித்ததுனால அவங்களால ஃபுல்லாக இடிக்க முடியல. பாதி இதை மட்டும் இடிச்சிட்டு பாதி இங்கே கொண்டு வந்து காய வச்சுருக்காங்க. இது வந்து நாளைக்கு இடிக்க போவாங்க. நம்ம இடிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காய வச்சுட்டு தான் இடிக்க போகணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும், இடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நம்ம போய் திரும்ப உட்காந்து புளி கொட்டையெல்லாம் எடுக்கணும். இதுதான் புளியாம்பழம். வெயில் பயங்கரமாக அடிக்குது. இந்த புளியாம்பழத்துலேருந்து தான் நமக்கு சாம்பாருக்கு இதுக்கெலாம் யூஸ் பண்ணுற புளி கிடைக்கிது. அடிக்கிற வெயிலில் 10 நிமிஷத்துலேயே காஞ்சிரும் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் புளியாங்கொட்டை எடுக்கிறதுக்கு புளியை கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள் புளி. நானும் அம்மாவும் கதை பேசிக்கிட்டே எடுத்தோன்னா சீக்கிரமாகவே எடுத்துருவோம். ஆனால் என்னால் முடியல, எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சாப்பிட போயிட்டேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சாதம், சுண்டக்காய் சாம்பார், பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தாங்க. பாவக்காய் வந்து அப்படியே கொஞ்சம் பெரட்டின மாதிரி வச்சுருந்தாங்க. சுண்டக்காய் குழம்பு பசங்க சாப்பிட மாட்டாங்க. பாவக்காய்னா கொஞ்சம் பெரட்டி விட்டு அப்படியே நான் ஊட்டி விட்டுருவேன் தம்பிக்கு, அவன் சாப்பிட்ருவான். அதனாலே கொஞ்சம் பெரட்டின மாதிரி வச்சுருந்தாங்க. அது இந்த சாம்பாருக்கு ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே என்னவோ நான் சுண்டக்காய் சாம்பார் வச்சாலாம் இந்த அளவுக்கு நல்லாவே இருக்க மாட்டேங்குது. அம்மா வந்து சுண்டைக்காயை வந்து அம்மியில் அரைச்சிட்டு ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறமா தான் சாம்பாரில் போடுவாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி செஞ்சதில்லை. அதனாலேயே என்னவோ நான் வைக்கிற சுண்டக்காய் சாம்பார் நல்லாவே இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களுக்காக பஜ்ஜிலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் எண்ணெயில் போட்டு மட்டும் எடுத்து கொடுத்தேன். பாருங்கள் பஜ்ஜி. இந்த பஜ்ஜி மாவு வந்து ஒரு பாக்கெட் மட்டும் மாவு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, இது எல்லாத்தையும் கலந்துட்டு பஜ்ஜி மாவில் போட்டு சேர்த்து கலந்து கொடுத்தா, பஜ்ஜி சுட்டு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே பஜ்ஜி மாவில் சுடுறதை விட இந்த மாவு எல்லாம் கலந்து சேர்த்து கொடுத்தா பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரிலேட்டிவ்லாம் வீட்டுக்கு வந்தவங்கலாம் பரவாயில்ல ரம்யா வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் நான் அம்மா வீட்டுக்கு வந்தால் வேலையே செஞ்சதே இல்லை, அதிகமாக செய்யவும் மாட்டேன். ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தானே வர்றது. நம்மளோட பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டீ கூட வச்சு அதையே சர்வ் பண்ணியாச்சு எல்லாருக்குமே. எல்லோரும் டீயும் பஜ்ஜும் சாப்பிட்டு நம்மளோட டே ஃபினிஷ் ஆகிடுச்சி. பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து அவினாஷோட டீ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.